Vinitha 1990 காலகட்டங்களில் தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாக்களில் கொடிகட்டி பறந்த ஒரு நடிகை. கல்லூரி படிக்கும்போது மிஸ் இந்தியா போட்டியில் கலந்து கொண்ட வினிதாவின் முக வசீகரத்தை அப்போதைய தமிழ் சினிமாவும் தெலுங்கு சினிமாவும் கொண்டாடி தீர்த்தது. வினிதாவின் முதல் திரைப்பட வாய்ப்பு தெலுங்கு சினிமா என்றாலும் தமிழ் சினிமாதான் அவரை முன்னிலைப்படுத்தியதென்றே கூறலாம். பெரிய குடும்பம், கட்டபொம்மன், சின்ன ஜமீன், மிஸ்டர் மெட்ராஸ் என பல திரைப்படங்களில் நடித்து அப்போதைய இளைஞர்களால் மிகவும் கவரப்பட்ட ஒரு நடிகையாக வலம் வந்தார். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களான கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார், பிரபு, கார்த்திக் என பலருடன் இணைந்து நடித்திருக்கும் வினிதா ஒரு காலகட்டத்தில் சினிமாவே வேண்டாம் என்று வெறுத்து ஒதுங்கினார். அதற்கு காரணம் குடும்பப்பாங்கான கதாபாத்திரங்களையும் தாண்டி சில கவர்ச்சியான ரோல்களிலும் அப்போது நடித்து வந்த வினிதா மீது ஒரு காலகட்டத்தில் பாலியல் புகார் தெரிவிக்கப்பட்டது. சினிமாவில் வளர்ந்து வந்த வினிதா மீது யாரோ பொறாமைப்பட்டு அப்போது பாலியல் புகார் தெரிவித்ததாகவும் அந்த வதந்தியால் நடிகை வினிதா மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்டு விட்டாராம். அதன் காரணமாகவே சினிமாவை விட்டு ஒதுங்கி திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வருகிறார் நடிகை வினிதா.